திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி 76வது பாடல். குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம், நின் குறிப்பு அறிந்து மறித்தேன் மருவி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிபிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே அப்படின்ற. முதல்ல ஆரம்பிக்கிற போது சொல்றார், குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம். அம்மாவினுடைய அந்த திருமேனி, அந்த திருவுருவத்தை என்னுடைய மனத்துல நான் பதித்து வைத்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். உன்னுடைய அந்த திருவுருவத்தை என்னுடைய மனத்திலே நான் நினைத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம், நின் குறிப்பு அறிந்து மறித்தே மறலி வருகின்ற நேர்வழி. மறலினா யமன் அர்த்தம். யமன் எப்பவுமே நேர்வழியில தான் வருவார். அந்த மரளி வருகின்ற நேர்வழி அது என்ன ஆயிடுச்சு, மறித்தேன் அப்படின்ற, அது அடைபட்டு போயிடுச்சு அப்படின்றார். என்னன்னா நின் குறிப்பு அறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி. அம்மா, உன்னுடைய அந்த திருவருளை துணையாக கொண்டு யமன் வரக்கூடிய அந்த பாதையை நான் அடைத்து விட்டேன், அது அடைஞ்சு போச்சு, இனி யமன் வரமாட்டான், இனி எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்ற. இந்த அபிராமி அந்தாதி எங்க பாடுற அப்படின்னா திருக்கடவூர்ல பாடுற. திருக்கடவூருக்கே உள்ள ஒரு பெருமை என்னன்னா, மார்க்கண்டேய முனிவருக்காக காலனை காலால் எட்டி உதைத்த கால சம்ஹார மூர்த்தி எழுந்தருளி இருக்கக்கூடிய திருத்தலம், அட்ட வீரட்டங்கள்ல ஒண்ணு. இந்த திருக்கடவூர் பெருமைய நம்ம முன்னாலே நம்ம பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட அந்த திருக்கடவூர்ல சிவபெருமான் காலனை காலால எட்டி உதைச்ச. எந்த காலால உதைச்ச? இடது காலால உதைச்ச. இடது கால் அம்பிகைக்கு உரியது. அப்ப அம்மாதான் யமனை உதைக்கிறான். அதனாலதான் இந்த இடத்துல அபிராமி பட்டர் சொல்ற அப்படி மருளி வருகின்ற நேர்வழி மறித்தேன் அப்படின்ற, அதை நான் அடைச்சிட்டேன். ஏன்னா உன்னுடைய திருவுருளை கொண்டு, நின் குறிப்பு அறிந்து உன்னுடைய திருவுருளை துணை கொண்டு யமன் வரக்கூடிய பாதை அடைஞ்சு போச்சு, இனி யமன் வரமாட்டான், எனக்கு மரணம் இல்லை அப்படின்ற. வண்டு கிண்டி வெறித்தேன் அவள் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் அப்படின்ற. இந்த வண்டுகள் எல்லாம் மொய்க்கக்கூடிய கொன்றை மலரை தன்னுடைய ஜடாமுடியிலே சூட்டி இருக்கக்கூடியவர் சிவபெருமான். வேணி பிரான் அப்படின்னா சடாமுடி, வேணினா சடாமுடி. அந்த ஜடாமுடியில கொன்றை மலர்களை சூட்டி இருக்கிறார். அந்த கொன்றை மலர்கள்ல வண்டுகள்லாம் மொய்க்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஜடாமுடியை உடைய சிவபெருமான், இந்த சிவபெருமானுடைய ஒரு மெய் உடம்புல ஒரு பாகத்தை அம்பாள் பறிச்சுட்டான், தனக்கு உரிமையானதுன்னு சொல்லி அதை வந்து பறித்து கொண்டு அங்கே குடி புகுந்து விட்டாள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்ற. வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும், அப்படி சிவபெருமானுடைய ஒரு பாகத்திலே இருக்கக்கூடியவளே அப்படின்னு சொல்லி சொல்றார். பஞ்சபாண பயிரவியே, 5 மலர் கணைகளை உடையவளே அப்படின்னு சொல்லி இந்த இடத்த அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.